ரீசெண்டா எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, உலக கோடீஸ்வரர்கள்ல ஒருத்தரும் பிரபல பணக்காரருமான எலான் மஸ்க் பாக்ஸபிள் அப்படின்ற கம்பெனி கிட்ட இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டாலர் மதிப்பிருக்க அந்த பாக்ஸபிள் அப்படின்ற பேருக்கு ஏத்த மாதிரியே பாக்ஸ் மாதிரி ஒரு சிறிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு குட்டி வீட்டை வாங்கியிருக்காரு. ஆனா இப்ப கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாவும் ஷாக்கிங்காவும் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இவரு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டாலர் மதிப்புக்கு வாங்கின அந்த ஒரு வீட்டை கிட்டத்தட்ட பதினையாயிரம் டாலர் மதிப்புக்கு அந்த ரெடிமேடு வீட்டை விற்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எலான் மஸ்கோட டெஸ்லாவோட புது பிளானா இருக்குமா, இல்ல வேற எதுவும் இவங்க பிளான் வச்சிருக்காங்களா அப்படின்னு இதை பத்தி தான் இப்ப நிறைய பேரு கேள்வி எழுப்பிட்டும் இதை பத்தி பேசிட்டும் இருக்காங்க. அதாவது தொழிலதிபர் எலான் மஸ்கோட டெஸ்லா கம்பெனியில நிறைய விதமான வீட்டு உபயோக பொருட்களை தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இந்த கம்பெனியோட ஒரு புது முயற்சியா இந்த ரெடிமேட் வீட்டையும் விற்பனைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தகவல் வெளியாகி இருக்கு. அதுவும் இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெடிமேட் வீட்டை பத்தாயிரம் டாலர்ல ஆரம்பிச்சு பதினையாயிரம் டாலருக்குள்ள இதை விற்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த விஷயத்த நம்பலாமான்னு கேட்டீங்கன்னா, இந்த டெஸ்லா Tiny house எலான் மஸ்கோட டெஸ்லா கம்பெனியோட பொருட்களை சோதனை செய்யறதுக்கும் அதை எப்படிலாம் பயன்படுத்தலான்னு அதை ஷோகேஸ் பண்றதுக்கும் உருவாக்கப்பட்ட ஒரு மாடல். அதே நேரத்துல இந்த ரெடிமேட் வீடு சந்தையில விற்பனைக்கு வரப்போகுது அப்படின்னு எந்த விதமான அதிகாரப்பூர்வ தகவலும் இது வரைக்கும் டெஸ்லா கிட்ட இருந்து வரல. அது மட்டும் இல்லாம இந்த ரெடிமேட் வீட்டை ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனி இருக்க அதே இடத்துல தான் வச்சிருக்காங்களாம். சரி, இப்ப இல்லைனாலும் எதிர்காலத்துல இந்த ரெடிமேட் வீடு மார்க்கெட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான பதில் இந்த டெஸ்லா கம்பெனி நவீன பொருட்கள் வாகனங்களை உருவாக்குறத டார்கெட் பண்ணி அதுல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எலான் மஸ்கோட இந்த ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனியோட கொள்கை, மக்கள் ரொம்ப ஈஸியா எப்படி பக்கத்து நாட்டுக்கு ஃபிளைட் மூலமா போயிட்டு வராங்களோ அதே மாதிரி பக்கத்துல இருக்க செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ராக்கெட் தயாரிக்கிறதா இருக்கு. ஆனா இப்போ தொழிலதிபர் எலான் மஸ்கே இந்த மாதிரி ரெடிமேட் வீட்டெல்லாம் தயாரிச்சு விற்பனை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அவரு இந்த விஷயங்களை பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாவே இருக்கு. ஆனா இது எதிர்காலத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்ததா போர்ட்டபிள் Tiny house அப்படின்னு சொல்லப்படுற இந்த குட்டி வீடு ஐநூறு சதுர அடிக்குள்ள முழுசா கட்டி நம்ம கேட்கிற இடத்துல வச்சு கொடுத்துருவாங்களாம். ஆனா இந்த மாதிரியான ரெடிமேட் வீடெல்லாம் எதிர்காலத்துல மார்க்கெட்டுக்கு வந்தாலுமே இதோட விலை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த வீட்டோட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டை நம்ம நினைக்கிற இடத்துக்கு மாத்திக்க முடியும். ஆனா இந்த வீட்டை நம்ம அமைக்கக்கூடிய அந்த இடம் நமக்கு சொந்தமானதா இருக்கணுமா.